என் அப்பன் முருகப்பெருமானுக்கு ரொம்ப நாளாக என்னால் வந்து கரெக்டாக வெற்றிலை தீபம் போட முடியல. ஏதாவது ஒரு காரணத்தினால எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி சூழ்நிலை ஆயிரும். இல்லைன்னா வீட்டில் இருந்தாலுமே உடம்பு முடியாத சூழ்நிலை இந்த மாதிரி கரெக்டாக என்னால் செய்ய முடியல. அது என்ன காரணம்னே தெரியல, என்னை சொதிக்கிறாரா என்னன்னு தெரியல. சரி கண்டிப்பாக இன்றைக்கி ஹோரை நேரத்தில் போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு மதியானம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். என்னால் போட முடியல கரெக்டாக. சரி நைட்டு 8 to 9 கண்டிப்பாக போட்டுறணும்னு சொல்லிட்டு 8 to 9 தான் நான் போட்டிருந்தேன். இந்த மாதிரி எப்போதுமே நம்ம மரப்பலகையில் அரிசி மாவு வச்சு தான் கோலம் போடுவோம். ஆனால் இன்றைக்கி அரிசி மாவு என்னால் அரைக்கலை. அதனால் வந்து மஞ்சளில் கோலம் போட்டுடலான்னு சொல்லிட்டு மஞ்சளில் தான் நட்சத்திரம் போட்டு ஓம் சரவண பவன் எழுதி அழகாக வச்சாச்சு. காயட்டுன்னு சொல்லி ஃபேனை போட்டு விட்டுட்டேன். அது ஒரு 10 நிமிஷத்துலேயே காஞ்சிரும். சரி கீழேயும் நம்ம போட்டுடலான்னு சொல்லிட்டு கீழேயும் அதே மாதிரி நட்சத்திரம் போட்டு விட்டுட்டேன். மஞ்சள்லேயே வந்து பாருங்க, மஞ்சள்லேயே போட்டு அழகாக போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாச்சு. இதுவுமே வந்து ஒரு மாதிரி அழகாக தான் இருக்குது. எப்போதுமே அரிசி மாவில் தான் போடுவேன். சரி இப்போ அரைச்சி கரெக்டாக போட முடியல, அதனால் மஞ்சளில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சளில் போட்டிருந்தேன். அச்சு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து அந்தளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, ரொம்ப சின்னதாக இருந்தது. ஓகே நம்ம கையில் போடுறதே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு கையிலே போடலான்னு சொல்லிட்டு கையிலே மஞ்சள் இந்த மாதிரி போட்டு விட்டாச்சு. பூ வந்து இன்றைக்கி செவந்தி பூ தான் எடுத்திருந்தேன். பொதுவாகவே செவந்தி பூ வந்து வாசனை இருக்காது. அதனால கொஞ்சம் சந்தனம் பன்னீர் தெளித்து வச்சோன்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும். நான் ஏற்கனவே வீடியோஸ் எல்லாத்துலேயுமே நான் சொல்லியிருக்கேன். நம்ம மல்லிகைப்பூ இந்த மாதிரி எடுக்கிறப்ப வாசனை அந்த பூலேயே வந்து வாசனை அதிகமாக இருக்கும். அதனால வந்து நம்ம அதுலலாம் எதுவும் பண்ண வேணாம். அரளிப்பூ செவந்தி பூ இந்த மாதிரி எடுத்தோன்னா அதில் வந்து எந்த வாசனையுமே இருக்காது. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி சந்தனம் பன்னீர் தெளித்து விட்டோன்னா வாசனை ரொம்பவே அழகாக இருக்கும். இன்னுமுமே கொஞ்சம் ஜவ்வாது போட்டால் கூட இன்னுமுமே வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சந்தனமும் பன்னீரும் தான் தெளிச்சிருந்தேன். தெளித்து வச்சேன். ரொம்பவே வாசனை ரொம்பவே சூப்பராக இருந்தது. சரி வெத்தலை தீபம் போடுறதுக்காக 6 வெத்தலை கிள்ளி எடுத்துக்கிட்டேன். தொட்டிலே நான் வச்சுருக்கேன். 6 வெத்தலை கிள்ளி எடுத்து அந்தோட காம்பெல்லாம் கிள்ளி விளக்கில் போட்டுட்டேன். விளக்கில் போட்டுட்டு வெத்தலை எல்லாமே அழகாக அடுக்கியாச்சு. அடுக்கிட்டு நம்ம பலகையில் நட்சத்திரம் போட்டிருக்கிறதுல வந்து நம்ம முருகையா ஃபோட்டோவை எடுத்துக்கலாம், எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன் எப்போதுமே வந்து. இந்த வேல் வந்து நான் வந்து இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் வாங்கிட்டு வந்திருந்தேன் சமயபுரத்தில். இந்த மாதிரி கும்பகோணத்தில் நான் தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஏன்னா நான் வச்சுருக்க சிலை வந்து ரொம்பவே சின்னது, அதனால அதுக்கு தக்கன தான் வைக்கணும், ரொம்ப பெருசாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அதோட சைஸில் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், கிடைக்கல. ஞாயிற்றுக்கிழமை தான் சமயபுரத்தில் தான் கிடச்சிது எனக்கு. இந்த மாதிரி ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ரேட்டுமே ரொம்ப பரவாயில்ல, இங்கே ரொம்பவே நல்லா இருந்தது. 170 ரூபா அதோட ப்ரைஸ் வந்து. இங்கே கும்பகோணத்தில் வந்து என்ன எவ்வளோ விற்கணும்னு எனக்கு தெரியல. பெரிய வேல் வந்து 370 ரூபா சொல்லியிருந்தாங்க. இதை 170 ரூபான்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நெய்வேத்தியமாக இன்றைக்கி ஒன்றும் பண்ணலை, முந்திரி திராட்சையும் தான் வச்சுருந்தேன். பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக தண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. வச்சு தான் நம்ம விளக்கேற்றணும். இந்த மாதிரி நிலைவாசலில் குலதெய்வத்துக்கு ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம முருகையாக்கு விளக்கேற்றிக்கலாம். அப்படி தான் நான் எப்போதுமே பண்ணுவேன்.
பாருங்கள், எல்லாமே அழகாக ரெடி பண்ணிவிட்டு குலதெய்வத்துக்கு விளக்கேற்றிட்டு உள்ளே வந்து விளக்கேற்றி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு வெற்றிகரமாக இன்றைக்கி பூஜையை முடிச்சாச்சு. வார வாரம் இதே மாதிரி செய்யணும்னு ஆசை. சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியல, கண்டிப்பாக செய்யணும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வேண்டுவோருக்கு வேண்டிய அருளை தரும் முருகப்பெருமானின் ஆசையோடு எல்லாரும் எப்போதும் நல்லா இருக்கணும்னு சொல்லி என் அப்பனோட மந்திரமான ஓம் சரவண பவ எழுதி வெற்றிகரமாக இன்றைக்கி பூஜையும் முடிச்சாச்சு. இந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி பூஜை பண்ணியிருந்தேன். பூஜை பண்ணி இன்றைக்கி பூஜையை முடித்து வெளில வந்தாச்சு. இன்னொரு பூஜை வீடியோவில் பார்ப்போம். Thank you friends, thank you for வாட்சிங்.